Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. என்னை நீதிமான் ஆக்குகிறவர் சமீபமாய் இருக்கிறார். பொதுவாக உலகிலே குற்றப்படுத்துவதும் குற்றவாளி ஆக்குவதும் மிக எளிதாய் நடக்கிறது. ஆனால் நியாயம் ஏனோ நிதானமாய்த்தான் வெளிப்படுகிறது. ஆயினும் அதுவே இறுதியில் நிலைத்து நிற்கிறது. ஆனால் கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளின் விஷயத்தில் சற்று விசேஷித்த வண்ணமாய் கிரியை செய்கிறார். இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ என வேதம் கூறுகிறது. மேலும் நம் காரியங்களை மாத்திரம் ஆண்டவர் நியாயத்தை செய்கிறவராய் அல்ல, நம்மையும் அவர் நீதிமான்களாய் மாற்றுகிறவராய் இருக்கிறார். நீதிமானாய் ஒருவன் மாற்றப்படும் பொழுது அவன் செய்வதெல்லாம் நியாயமாகவே இருக்கிறது. ஒரு மனிதனின் செயல்கள் நீதியோடும் நியாயத்தோடும் இருக்கும் பொழுது உலகம் அவனை பகைத்தாலும் நம்பினோர் அவனை எதிர்த்தாலும் கர்த்தரோ அவன் நியாயத்தை வெளிக்கொண்டு வருகிறவராய் இருக்கிறார். ஆகவேதான் பக்தன் இங்கே என்னை நீதிமான் ஆக்குகிறவர் சமீபமாய் இருக்கிறார் என்று கூறுகிறான். அதாவது தன் நியாயத்தை உலகம் தாமதித்தாலும் அதை விரைந்து வெளிப்படுத்துகிற தேவன் தனக்கு மிக சமீபமாய் இருக்கிறார் என்றும், ஆனபடியினால் என்னோடு வழக்காடுகிறவன் யார் என்று தைரியமாய் இந்த உலகத்தை பார்த்து கேட்கிறான். ஆகவே நாமும் என் நியாயம் வெளிப்படவில்லையே, என் நீதியை யார் வெளிப்படுத்துவார்கள் என கலங்காமல் நம்மை நீதிமான்களாய் மாற்றுகிற தேவனிடத்தில் அனுதினமும் சமீபித்து கடந்து செல்லுவோம் எனில் நம்மோடு பொய்யாய் வழக்காட ஒருவராலும் கூடாது. மெய்யான நியாயாதிபதியாகிய தேவன் நிச்சயம் நம் நியாயத்தை வெளிக்கொண்டு வருவார். God bless you abundantly.